அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, தமிழ் தகுதி தேர்வில் புதிய பாடப்புத்தகம் தமிழ் 8ஆம் வகுப்புலேருந்து முக்கியமான ஒரு 25 வினாக்கள் வித் ஆப்ஷனோட பார்க்க போகிறோம். ஆப்ஷன் அண்ட் ஆன்சர். அந்த கேள்விகள் எந்த விதத்தில் கேட்டிருக்கோம் அப்படின்றதான். அப்போ 8ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தை முழுமையாக ஒரு படித்த நபர் கண்டிப்பாக இந்த 25 கேள்விக்கு நீங்கள் 25 மதிப்பெண் எடுக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். 8ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தோட முதல் 25 கேள்விகள். கீழ்கண்டவற்றுள் எது தவறானது? கேள்வி வந்து என்னது? கீழ்கண்டவற்றுள் எது தவறானது? ஆப்ஷன் ஏ பாருங்க, கோமகளின் இயற்பெயர் ராஜலட்சுமி. இவர் சிறு கதைகள், புதினங்கள், வானொலி, தொலைக்காட்சி நாடகங்கள் முதலியவற்றை எழுதியுள்ளார். கோமகள் இயற்பெயர் ராஜலட்சுமி. இவர் சிறுகதைகள், புதினங்கள், வானொலி, தொலைக்காட்சி நாடகங்கள் முதலியவற்றை எழுதியுள்ளார். இது எல்லாமே சரிதான். இது எல்லாமே சரிதான். பி ஆப்ஷன் பாருங்க, கோமகள் அன்னை பூமி என்னும் சிறுகதைக்காக தமிழக அரசின் விருதை பெற்றுள்ளார். அப்போ இந்த ஒரு பாயிண்ட்டு மட்டும்தான் தப்பு. ஏன் தவறு அப்படின்னா, கோமகள் அன்னை பூமி என்னும் சிறுகதை அப்படின்ற வார்த்தை தவறு. அந்த இடத்துல என்ன வரணும் அப்படின்னா புதினம் அப்படின்ற ஒரு வார்த்தை வரணும். அப்போ கோமகள் அன்னை பூமி என்னும் புதினத்திற்காக தமிழக அரசின் விருது பெற்றார். இது மட்டும்தான் சரி. அங்கே சிறுகதைன்னு வந்திருக்கு, அப்போ அதுதான் தவறு. அப்போ கேள்வி வந்து எது தவறானதுன்னு கேட்டிருந்தாங்க. அப்போ ஆப்ஷன் பி தான் தவறு. நல்லா கவனித்து பார்க்கணும். சி ஆப்ஷன் பாருங்கள், இவரின் நூல்கள் உயிரமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல். அப்போ கோமகள் என அழைக்கப்படும் ராஜலட்சுமி அவர்களின் நூல்கள் உயிரமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல். இவர் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்றார். இதுவும் மிக சரிதான். இவர் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்றார். அப்போ இந்த கேள்வி 3 விஷயம் உங்களுக்கு தெளிவாக தெரியுது. ராஜலட்சுமி அவர்களோட இயற்பெயர் மொதல் பாயிண்ட்டு. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க சிறுகதை, புதினங்கள், வானொலி, தொலைக்காட்சி நாடகங்கள் முதலியவற்றை எழுதியுள்ளார். அந்த இடத்துல பாருங்கள், புதினம்ன்ற ஒரு வார்த்தை வித்தியாசமாக இருக்கா? அதை தான் இங்கே ஆப்ஷனில் நாங்கள் வச்சுருக்கோம். அப்போ கோமகள் அன்னை பூமி என்னும் சிறுகதைக்காக, சிறுகதை கிடையாது, அது என்னது? புதினம். அந்த ஒரு பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து இவரோட புகழ்பெற்ற நூல்கள் என்னென்னது? உயிரமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல். இவர் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்றவர். அடுத்த கேள்வி நம்பர் 2, ஓமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைக்கும் அணி எது? ஆன்சர் என்னது? பிரிது மொழிதல் அணி. வேற்றுமை அணி வராது, உருவக அணி வராது, ஓமை அணி வராது. ஓமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது என்ன அணி? பிரிது மொழிதல் அணி. ஏன் இந்த இடத்துல வேற்றுமை அணி வராதுன்னா, ஒற்றுமையை சொல்லி வேற்றுமையை புரிய வைக்கணும், அதான் வேற்றுமை அணி. உருவக அணி, ஓமை அணி ரெண்டுமே வராது. போல, புறைய, அன்ன, இன்ன போன்ற உறுப்புகள் ஓம உறுப்புகள் எதுவுமே வரல இந்த இடத்துல. இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க? ஓமை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல உறுப்புன்ற வார்த்தை இல்லை. அப்போ பார்த்தாலே ஆப்ஷன் ஏ தான் கொஞ்சம் மிகச்சரி. அப்போ ஓமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது என்ன அணி? பிரிது மொழிதல் அணி. கேள்வி நம்பர் 3, இரண்டு பொருட்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றில் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது டேஸ் அணி. கொஸ்டின் நல்லா கவனிச்சுக்கோங்க. இரண்டு பொருட்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது டேஸ் அணி. வேறுபடுத்தி காட்டுவது கேள்வியிலே பதில். ஒரு கேள்விக்கு பதில் தரலனா அந்த கேள்வியிலே பதில் இருக்குது. வேறுபடுத்தி காட்டுவதனால் அது வேற்றுமை அணி. வேறுபடுத்தி காட்டுவதனால் என்னது? அது வேற்றுமை அணி. ஆப்ஷன் டியில் இருக்குது பாருங்கள். பிரிதுமொழிதல் அணி வராது, ஓமை அணி வராது, உருவ அணி வராது. எது மட்டும்தான் வரும்? வேற்றுமை அணி. வேறுபடுத்தி காட்டுவதால் அது எந்த அணி? வேற்றுமை அணி. கேள்வி நம்பர் 4, சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் எது? இது ஒரு புக் பேக் கொஸ்டின். சமத்துவ சமுதாயம் அடைய அம்பேத்கர் அவர்கள் ஏற்படுத்திய இயக்கம் சமாஜ் சமாத இயக்கம். சமாஜ் சமாத இயக்கத்தை தான் அம்பேத்கர் அவர்கள் சமத்துவ சமுதாயம் அமைய ஏற்படுத்தினது. மீதி ஆப்ஷன் பி, சி, டி எதுவுமே வராது. ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த கேள்வி நம்பர் 5, அம்பேத்கரின் பணிகளை பாராட்டி இந்திய அரசு டேஸ் விருது வழங்கியது. அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு டேஸ் விருது வழங்கியது. பத்மஸ்ரீ விருது, பத்ம விபூஷன் விருது, பத்ம பூஷன் விருது, பாரத ரத்னா விருது. அப்போ ஆன்சர் என்னது? பாரத ரத்னா விருது. எந்த வருஷம் வாங்குறாங்க? 1990. 1990. முகமது மேத்தா எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற டேஸ் நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது. அப்போ இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு யாருடையது? முகமது மேத்தா அவர்களுடையது. அவங்களுக்கு நடுவண் அரசு எந்த விருது வழங்கியிருக்கு? சாகித்ய அகாதமி விருது கொடுத்துருக்கு. அது எந்த நூல்? சிறுகதையா, புதினமா, நாவலா, புதுக்கவிதையா? அப்போ ஆன்சர் என்னது? புதுக்கவிதை. அப்போ ஆகாயத்துக்கு அடுத்த வீடுன்றது என்ன கவிதை? புதுக்கவிதை. யாரோடது? முகமது மேத்தா. கேள்வி நம்பர் 7, மார்கழி திங்களில் திருமாலை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதற்காக பாடிய நூலே டேஸ் ஆகும். ஆன்சர் என்னது? அது திருப்பாவை. மார்கழி திங்களில் திருமாலை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதற்காக பாடிய பாடலே என்னது? திருப்பாவை. எத்தனை பாசுரங்கள்னா 30. இதில் நாச்சியார் திருமொழியும் ஆண்டாள் அவர்களுடைய நூல் தான். எத்தனை பாடல்கள்? 143 பாடல்கள். ரொம்ப முக்கியம். 12 ஆழ்வார்களில் பெண் ஆழ்வார் யார்? ஆண்டாள். இயற்பெயர் கோதை நாச்சியார். அடுத்து உங்கள் புலைக்கடை தோட்டத்து வாவினுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆள்பல்வாய் கூம்பின் கான். கூம்பின் கான்ற வார்த்தை வந்துட்டாலே எம்பாவாய்ன்ற வார்த்தை பின்னாடி வரணும். யார் பாடியிருப்பா? அப்போ கண்டிப்பாக ஆண்டாள் திருப்பாவை. ஆண்டாள் திருப்பாவை. அந்த வார்த்தை ரொம்ப செங்கழு நீர் ரொம்ப முக்கியம். அந்த செங்கழு நீர்ன்ற சாரி செழுங்கழு நீர்ன்ற வார்த்தை வந்துட்டாலே, செழுங்கழு நீர் அப்படின்ற வார்த்தை வந்துட்டாலே ஆண்டாள் அவருடைய பாடிய பாடல் தான். எந்த நூல்? திருப்பாவை. எத்தனை பாசுரம்? 30 பாசுரம். ரொம்ப ரொம்ப முக்கியம். திருக்குறள் வச்சு பொறுத்துக, ரொம்ப முக்கியமானது. எயித்து புத்தகத்தில் இருக்குது. அழுக்காறு போராமை. அழுக்காறு என்பது என்னது? போராமை. அப்போ 3 ஃபஸ்ட்டு. இகல்னா பகை. இகல்னா என்னது? பகை. 3 1. பொச்சாப்பு சோர்வு 4. பொறை பொறுமை. அப்போ 3 1 4 2. ஆன்சர் என்னது? 3 1 4 2. இந்த கேள்வி ரொம்ப முக்கியம், ஒரு புக் பேக் கொஸ்டின் கண்டிப்பாக வரும். 10வது கேள்வி, காண முயல் எய்த அன்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. என்ன விஷயம் சொல்கிறாங்கன்னா, ஒருத்தவங்க முயலுக்கு குறி வச்சு அந்த முயலை வேட்டையாடுவதன் மூலமாக கிடைத்த புகழை விட யானைக்கு நீங்கள் வேட்டையாடி அதில் தோல்வி அடைஞ்சால் கூட அந்த புகழ் மிகப்பெரியது அப்படின்றாங்க. இதில் தான் இதில் இருக்க செய்தி. காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. இக்குறப்பாயில் உள்ள செய்தி என்ன அப்படின்னா, பெரிய முயற்சியே பெருமை தரும். Option C. பெரிய முயற்சி தான் பெருமை தரும். பெரிய முயற்சியை நீங்கள் செஞ்சு தோல்வி அடைஞ்சாலும் அதான் உங்களுக்கு பெருமை தரும் அப்படின்றாங்க. பெருமையான முயற்சி தான் அது, ரொம்ப முக்கியம். பெரிய முயற்சியே பெருமை தரும். Option C. அடுத்த கேள்வி நம்பர் 11 ரொம்ப முக்கியம், புக் பேக் கொஸ்டின். ஆண்மையின் கூர்மை டேஸ் ஆகும். பகைவருக்கு உதவுதல். ஆண்மையின் கூர்மை என அழைக்கப்படுவது எது? பகைவருக்கு உதவுதல். Option C. வறுமை வந்த காலத்தில் டேஸ் குறையாமல் வாழ வேண்டும். இன்பம், துன்பம், ஊக்கம். என்ன குறையாமல் வாழணுமா? ஊக்கம் குறையாமல் வாழ வேண்டும். ஊக்கம்னா இந்த இடத்துல முயற்சி. வறுமை உற்ற காலத்தில் முயற்சி செஞ்சு தான் வாழணும். ஊக்கம் குறையாமல் வாழ வேண்டும். ஆப்ஷன் சியில் இருக்கிறது. 13வது பொறுத்துக்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப மிக முக்கியமான பொறுத்துக்க அது. திருக்குறள் வச்சு ஒரு புக் பேக் கொஸ்டின், 8th Tamil புத்தகத்தில் ஒரு புக் பேக் கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கோங்க. Very very important question. இந்த வீடியோ கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஒரே ஒரு பொறுத்துக்க மட்டும்தான். இன்பம் தருவது பண்புடையார் நட்பு. வாழ்க்கையில் உங்களுக்கு இன்பம் கிடைக்கணும் அப்படின்னா பண்புடையார் நட்பு வேணும். நட்பு என்பது சிரித்து மகிழ மட்டுமன்று. நட்பு எனப்படுவது சிரித்து மகிழ மட்டுமன்று. அப்போ 5 4.
5 4. பெருமையை அளிப்பது ஒரு சின்ன தவறு, குன்றின் மணியளவு தவறு, குன்றின் மணியளவு தவறு. 5 4 2. பணிவு கொள்ளும் காலம் செல்வம் மிகுந்த காலம். பணிவு கொள்ளும் காலம் எப்போ நம்ம பணிவாக இருக்கணுமா? செல்வம் அதிகமாக இருக்கும்போது. அப்போ 5 4 2 3. பயனின்றி அழிவது நட்பண்பு இல்லாதவனின் பெருஞ்செல்வம். பயனின்றி அழிவது நட்பண்பு இல்லாதவனின் பெருஞ்செல்வம். ஆப்ஷன் பார்த்துக்கலாமா? ஆப்ஷன் ஏ 5 4 2 3 1. 5 4 2 3 1. ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. தலை எத்தனை வகைப்படும்? 7. நேரொன்று ஆசை தலை, நிறையொன்று ஆசை தலைன்னு அதை பற்றி நம்ம தனியாக டீட்டெயில்டாக விளக்கம் கொடுப்போம். இலக்கணத்தை பற்றி ப்ரீவியஸ் வீடியோ வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. தலை எத்தனை வகைப்படும்? 7. அடி எத்தனை வகைப்படும்? 5. அடி எத்தனை? 5. சிறுகதை மன்னன் என போற்றப்படுவர் யார்? புதுமை பித்தன். சிறுகதை மன்னன் என போற்றப்படுவர் யார்? புதுமை பித்தன். மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது டேஸ் ஆகும். மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மலை. அயோத்திதாசர் சொல்லியிருப்பாங்க, திருக்குறளும் இருக்குது. மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது ஆப்ஷன் சி மலை. குன்னக்குடி மஸ்தான் சாஹிப்பின் இயற்பெயர் என்ன? குன்னக்குடி மஸ்தான் சாஹிப்பின் இயற்பெயர் டேஸ் ஆகும். சுல்தான் அப்துல் காதர். சுல்தான் அப்துல் காதர். குன்னக்குடி மஸ்தான் சாஹிப்போட இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். Option D. 19வது கேள்வி, கலைச்சொல் அறிவோம். நம்ம ஏற்கனவே 8th பாடப்புத்தகத்துக்கான கலைச்சொல் அறிவோம் டீட்டெயில் வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கலைச்சொல் அறிவோம் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, சட்டமன்ற உறுப்பினர். இதுக்கு நிகரான தமிழ் சொல் என்னது? சட்டமன்ற உறுப்பினர். சட்டமன்ற உறுப்பினர் ஆப்ஷன் சி. அடுத்து தொண்டைமானிடம் தூது சென்றவர் யார்? ஔவையார். தொண்டைமானிடம் தூது சென்றவர் யார்? ஔவையார். Option C. கேள்வியே பதில் இருக்கு பாருங்க. சென்றவர் யார்? யார்? அதே ஆப்ஷனில் யாருன்னு எந்த இடத்துல முடியுது? சி ஆப்ஷன் தான். இதெல்லாம் குறிப்பெடுத்து வச்சுக்கணும். எக்ஸாம் நீங்கள் படிச்சுட்டு ரீகால் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரும். கேள்வியிலே பதில். சென்றவர் யார்? ஔவையார். யார் யார் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், அதே ஆப்ஷன் சியில் தான் வச்சுருக்கோம். அதியமான் ஔவைக்கு டேஸை வழங்கினார், நெல்லிக்கனியை வழங்கினார். இந்த அதியமானோட அவைக்கள புலவர் தான் ஔவையார். அதியமானுக்காக தான் தொண்டைமான்கிட்ட தூது போகிறாங்க.
புரியுதுங்களா? அதான் கதை. 10th ஓல்டுலேயும் இருக்கும், நியூ 8th புத்தகத்தில் இருக்கும். அதியமான் ஔவைக்கு டேஸ் வழங்கினார், நெல்லிக்கனியை வழங்கினார். Option C. அடுத்து கீழ்கண்டவற்றுள் எது தவறானது? கீழ்கண்டவற்றுள் எது தவறானது? வல்லினம் மிகா இடங்கள். கேள்வி என்ன? வல்லினம் மிகா இடங்கள். வல்லினம் எங்கெங்கே மிகாது அப்படின்னா எழுவாய் சொற்களில் அடுத்து வல்லினம் மிகாது. மிகச்சரி. கபிலன் வந்தான், இங்கே எங்கேயாவது வல்லினம் மிகுதா? எழுவாய் சொற்களுக்கு அடுத்து வருவதில் வல்லினம் மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வீசு தென்றல், கொள்களிறு, இதில் எங்கேயாவது வல்லினம் மிகுதா? கசதப மிகுதா? மிகவே மிகாது. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. கரெக்டு. அண்ணனும் தம்பியும், இங்கே எங்கேயாவது வல்லினம் மிகுதா? அண்ணன் தம்பின்னு வருது. அப்போ அந்த இடத்துல இம்மு மறைஞ்சு வருது, அதனால் அது உம்மை தொகை. அங்கே நம்ம எப்படி எடுத்துக்கணும்? அண்ணனும் தம்பியும் எடுத்துக்கணும். அப்போ அங்கே என்ன மிகலை? வல்லினம் மிகலை. அப்போ மூணுமே மிகச்சரி. ஆனால் இங்கே கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? எது தவறு? அப்போ எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. மீதி இருக்க மூணும் சரி. எழுவாய் சொற்களுக்கு அடுத்து வல்லினம் மிகாது என்பது சரி, வினைத்தொகையில் வல்லினம் மிகாதுன்றது சரி, உம்மை தொகையில் வல்லினம் மிகாது என்பது சரி. அப்போ கண்ணை மூடிக்கிட்டு லாஸ்ட் ஆப்ஷன் என்னது? மிகும். அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா அதான் தவறு. ஓமை தொகையில் வல்லினம் மிகாது, கண்டிப்பாக மிகும். கண்டிப்பாக என்ன செய்யும்? மிகும். ஓமை தொகையில் வல்லினம் என்ன செய்யும்? மிகும். ஆப்ஷன் டி தான் தவறு. சிறியிலை நெல்லி தீங்கனி குறையாது ஆதல் நின்னகத்து அடங்கி சாதல் என்ற பாடியவர் யார்? நெல்லி அப்படின்ற வார்த்தை வந்துட்டாலே ஔவையார் தான். நெல்லிக்கனி யாருக்கு யாருக்கு கொடுத்தாங்க? ஔவையார் தான். Option D. சிம்பிளாக லாஜிக் பற்றி அந்த ஒரு கோடு வேர்டு பார்த்தாலே அந்த ஆப்ஷனை அடிச்சுட்டு போயிடலாம். ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை. யார் தலைமை? டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் தலைமை. 1981. ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் திருச்சி கிடையாது, சென்னை கிடையாது, கோயம்புத்தூர் கிடையாது. கோயம்புத்தூரில் செம்மொழி மாநாடு நடைபெற்றது 2010, டாக்டர் கலைஞர் அவர்கள் தலைமை, ஞாபகம் வச்சுக்கணும். மதுரை 1981. லாஸ்ட் கேள்வி. இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான டேஸ் என்னும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது. பாரத் பட்டம். இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான பாரத் எனும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது.